ஒரு டைம் என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண உடனே எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. ஆனால் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு கிடச்சி என் முடியை எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு மாற்றிருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கிறது. இந்த ஹேர் டையில் முக்கியமான ஒரு ரெண்டு பொருளை நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. இந்த பொருளை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். இப்போ வாங்க இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் டைக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து கற்பூரவள்ளி இலைகள் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கோங்க. இதை அப்படியே தண்ணியில் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியிலே இருக்கட்டும். அழுக்கெல்லாம் இருந்தால் வெளியேறிடும். அதுக்காக நம்ம எடுத்திருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரத்துக்கு மட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம்ங்க. இந்த கருஞ்சீரகத்தை நம்ம இப்படியே பயன்படுத்துறதை விட வறுத்துட்டு நல்லா பொடியாக அது ஆனதுக்கு அப்புறமேட்டு இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரக பொடியை நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம அதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஓமவல்லி இலைகளை நம்ம இதை உள்ளே சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ண போகிறது கிடையாது. தண்ணி ஆட் பண்ணோம்னா நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதனால் தண்ணி இல்லாமல் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கருஞ்சீரகமும் இந்த ஓமவல்லி இலையும் நல்லா நமக்கு அரைப்பட்டு வரணும். இந்த க ஓமவல்லி இலையில் இருக்கிற தண்ணியே நமக்கு தாராளமாக போதும். அந் அதனால தான் ஓமவல்லி இலைகள் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த காம்புகள்லாம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா நைஸாக நமக்கு அரைஞ்சி வந்துடும். இது ஆல்ரெடி நம்ம வடிகட்ட போகிறது கிடையாது. இதை அப்படியே டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஓமவல்லி இலைகள் நம்ம எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி சேர்க்காம இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம தண்ணியே கொஞ்சம் கூட சேர்க்கலை. அதனால் அந்த ஓமவல்லியிலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா அரைச்சிங்கன்னா தான் திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம வடிகட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டேன். இது வடிகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அப்படியே தான் இதை வந்து பயன்படுத்த போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது வந்து இந்த மாதிரி சுத்தமான இரும்பு கடாய் தான் பயன்படுத்த போகிறோம். நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணியாச்சு. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே சேர்க்க வேணாம். இது வந்து சின்ன டம்ளர் தான், அதனால் நான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். பெரிய டம்ளராக இருந்தால் நீங்கள் அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் சேர்க்க போகிறது இது என்ன அப்படின்னா அன்னபேதிங்க. இந்த அன்னபேதியை நம்ம இன்றைக்கி இந்த ஹேர் டையில் முன்னாடியே சேர்க்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அல்லது முக்கால் ஸ்பூன் அளவுக்கு அன்னபேதி சேர்த்தா போதும். அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க வேணாம். இந்த தண்ணியில் வந்து நம்ம அன்னபேதியை சேர்த்துடலாம். இது நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக உங்கள் முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லாவே பிளாக்காக மாற்றிருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அன்னபேதி வந்து சட்டுன்னு கரையாது கொஞ்சம், ஏன்னா தண்ணியில் போட்டால், சூடு தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கரையட்டும். இந்த அன்னபேதியை சேர்த்தோன்னா நம்ம அடுத்து இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சன்ரைஸ் காஃபி பவுடர் சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம அன்னபேதியும் காஃபி பவுடரும் சேர்த்துருக்கோம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, ஓமவல்லியிலையும் கருஞ்சீரகமும், இது ரெண்டையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு, அதாவது நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்து அரைக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இல்லாட்டா உங்களுக்கு இந்த அளவுக்கு பிளாக் கலர் நமக்கு கிடைக்காது. இதை நீங்கள் தாராளமாக ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வரணும்னா இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஜூஸை மட்டுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஊற்றி விட்டுடலாம், வடிஞ்சிட்டோம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு நீட்டாக நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட் வர்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வடிகட்டிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டைக்கு. இப்போ பாருங்கள், அந்த அன்னபேதி, கருஞ்சீரகம், அப்புறமேட்டு ஓமவல்லி இலை, காஃபி பவுடர் இது எல்லாமே சேரும் பொழுது நமக்கு எப்படி ஒரு கலர் நம்ம கிடச்சிருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் திக்காக மாறட்டும். என்ன பண்ணாலும் இந்த அவரி பொடி எங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் வந்து அவரி பொடி யூஸ் பண்ணி பாருங்கள். செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியை சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த அன்னபேதியும் அவரி பொடியும் நமக்கு ஒன்றா சேரும் பொழுது சூப்பராக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். அதாவது இந்த அவரி பொடியோட கலர் வந்து நம்ம முடியில் பிடிக்கிறதுக்கு வந்து இந்த அன்னபேதி ரொம்ப வந்து ஒரு காரணமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அன்னபேதியை யூஸ் பண்ணுங்கள் இந்த டைக்கு. இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ரெடி பண்ணிவிட்டு உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நம்ம இந்த க சாரி அவரிப்பொடியை சேர்த்தோன்னே நல்லா ஒரு டார்க்கு க்ரீனில் வந்துருச்சு. இன்னும் கொதிக்க கொதிக்க நமக்கு கலர் ஃபுல்லாக அப்படியே பிளாக்காகவே மாற்றி கொடுத்துருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். கொஞ்சம் கை எடுக்காமல் கட்டி விழாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இப்படி கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மை மாதிரி நமக்கு வந்துருங்க டை. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியை நல்லா கருகருன்னு மாற்றிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதம் மாதம் இந்த டையை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் சரியாயிரும், முதுநரைகளை நல்லா வந்து கருமையாக மாற்றிரும். எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சமாக தான் இருக்கும், ஆனால் நமக்கு செம்மையான ஒரு ஹேர் டையாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுடலாம். நமக்கு டை வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக கை வந்து நீங்கள் எடுத்து கையில் எடுத்து அப்ளை பண்ணாலோ கையில் எடுத்தாலோ கண்டிப்பாக உங்கள் கையெல்லாம் அப்படியே பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். கொஞ்சம் தொட்டத்துக்கே என் கையில் கருப்பு ஒட்டிக்குது. ஏன்னா நம்ம அன்னபேதி இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் டக்குன்னு வந்து கையை வந்து பிளாக்காக மாற்றிடும். அதேமாரி நம்ம முடிக்கு நல்லா வந்து ஒரு கருமையை கொடுக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு டை.
ஒரே டைம் தான் உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிடும். நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை அப்ளை பண்ணிட்டே வந்தாலே போதும். இப்போ டையெல்லாம் நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஹேர் டை. செமையான ஒரு ஹேர் டை நமக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ ஒரு பிளாக் கலர் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அன்னபேதியை இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அவரிப்பொடி ஒத்துக்காதவங்க இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம சூப்பரான ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் கேட்குறது அன்னபேதி எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்குன்ட்டு. நாட்டு மருந்து கடையில் நமக்கு கிடைக்கும். ஐம்பது கிராம் வாங்கினீங்கனாலே ஒரு நாலஞ்சு தடவை இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால் நீங்கள் தாராளமாக நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு சூப்பரான ஹேர் டை. இப்போ இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை நான் எனக்கு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நிறையவே நிறைய முடிகள் இருக்குங்க. உள்ளே எல்லாம் அவ்வளோதும் வெள்ளை முடி தான். அதில் தான் நம்ம ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் உங்கள் கையில் வந்து கருமை ஒட்டாது. இல்லைன்னா உங்கள் கையெல்லாம் கருமையாக போயிடும். அப்புறமே நீங்கள் அதை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு அது போகிறதுக்கு ஒரு ஃபைவ் டேஸாக தான் ஆயிரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு இளநரையாக இருந்தாலும் முதுநரையாக இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கருமையாக மாறி உங்களுக்கு எல்லா வெள்ளை முடிகளும் நிரந்தரமான கருமையாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. உங்கள் முடி வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும்.